FTP நேயர்களுக்கு வணக்கம். 2026 தேர்தலுக்கான மாவட்ட வாரியான கள நிலவரங்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்போது நாம் பார்க்க இருக்கும் மாவட்டமானது பெரம்பலூர் மாவட்டம். இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கள நிலவரங்களை பற்றி பேச நம்மோடு வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
பெரம்பலூர் மாவட்டத்தில் எவ்வாறு இருக்கிறது கள நிலவரம் உங்களுடைய பார்வையில்?
ஓகே, இப்போ நம்ம திருச்சியை முடிச்சுட்டு பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட்குள்ளே வரோம். இந்த பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட்ன்றது இந்த பெரம்பலூர் அருகில் வந்து தமிழ்நாட்டில் இருக்க சிறிய மாவட்டங்கள் இது ஒன்று.
ம்
ரெண்டு தொகுதிகள் தான் இந்த மாவட்டத்தில், பெரம்பலூர் ஒன்று, குன்னம் ஒன்று.
ம்
ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு பெரம்பலூர் தொகுதி பார்ப்போம்.
ம்
பெரம்பலூர் தொகுதியை பொறுத்தவரை இது ஒரு யூஸ்வல் டிஎம்கே ஏடிஎம்கே சமபலத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி தான். எந்தெந்த முறை திமுக ஆட்சிக்கு வருதோ திமுகவுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. ஏன்னா இந்த முறை அதிமுக ஆட்சிக்கு வருதோ அதிமுக ஃபேவரபுளாக இருந்திருக்கு.
ம்
அந்த எம்ஜிஆர் பீரியடில் மட்டும்தான் திமுக வந்து எதிர்கட்சியாக இங்கே வெற்றி பெற்றிருக்கு. 89லேருந்து ட்ரெண்ட் வந்து டுவர்ட்ஸ் வின்னிங் சைடு தான். ஸோ இதில் வந்து 2011 என்ன ஆச்சுன்றதை பார்ப்போம். 2011 அதிமுகவை சேர்ந்த தமிழ்ச்செல்வன் வந்து 52% ஓட்டு எடுத்து ஜெயிக்கிறாரு.
ம்
திமுக வேட்பாளர் பிரபாகரன் 42% எடுக்கிறாரு. அப்புறம் ஐஜேகே அவங்க வந்து ஒரு 2% ஓட்டுங்க எடுக்கிறாங்க. ஸோ ஒரு இந்த திருச்சியில் இங்கே இப்போ அதிமுக அங்கே நல்ல பர்ஃபார்மன்ஸ் அங்கே கொடுத்துருந்தாங்க. அதிமுக தேமுதிக கூட்டணி அதோட இம்பேக்ட் இங்கேயும் வந்திருக்கு. ஸோ ஒரு 52% எஃபெக்ட் அவங்க கொடுத்து ஜெயிச்சிருக்காங்க. 2016 என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். அதிமுக தேமுதிக தனித்தனிக்குமே என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். அதிமுக வாக்கு வந்து 45%க்கு வந்துடுறாங்க. 52 45க்கு வராங்க.
ம்
திமுக வேட்பாளர் சிவகாமி, இவங்க ஒரு அந்த பெருந்தலைவர் மக்கள் கட்சியெலாம் அந்த கட்சியை சேர்ந்தவங்க வந்து டிஎம்கே சிம்பிளில் கண்டெஸ்ட் பண்ணாங்க. அவங்களும் 42%. ஸோ திமுக ஸ்ட்ரக்சருக்குள்ள இங்கே எங்கேயுமே பிரச்சனை கிடையாது. இந்த கேண்டிடேட்டால் அந்த வின்னிங் இதை இப்போ பஞ்சு கொடுக்க முடியலன்ற மாதிரி தான் இருக்குது. அவங்க எடுக்கிற 5%, அதாவது அதிமுக தேமுதிக கூட்டணி வரும்போது தேமுதிக வந்து 5% ஓட்டு எடுத்துடுறாங்க.
ம்
அப்புறம் பாமகவுக்கு இங்கே கொஞ்சம் ஓட்டு இருக்குது. அவங்க ஒரு 4000 ஓட்டு எடுத்துறாங்க, ஒரு 2% ஓட்டு இருக்கு. நாம் தமிழர் முதல் தேர்தலில் 2500 ஓட்டு எடுக்கிறாங்க.
ம்
பிஜேபி வந்து அவங்களும் 2000 ஓட்டு எடுக்கிறாங்க ஃபர்ஸ்ட் எலெக்ஷனில். 21ல் என்ன ஆகுதுன்னா, அதிமுக பாமக சேரும்போது, அதாவது பாமக எடுத்த 2%, அதிமுக 45%, 47 வரணும். ஆனால் அது வரலை. அவங்க 38க்கு போயிடுறாங்க. தமிழ்ச்செல்வன், இதே தமிழ்ச்செல்வன் தான் 11 16 ஜெயிச்சு தமிழ்ச்செல்வன் 38க்கு போயிடுறாரு. திமுகவை சேர்ந்த பிரபாகரன் வந்து 50% ஓட்டு எடுத்து ஜெயிச்சிடுறாரு.
நாம் தமிழர் கட்சி வந்து அது ஒரு 2500 ஓட்டு எடுத்த நாம் தமிழர் கட்சி வந்து பெரிய ஜம்பாக குடிச்சு 18,000 ஓட்டு எடுத்துடுறாங்க. இந்த திருச்சி அவுட்ஸ்கட்ஸில் இருக்க பகுதின்றதால 18,000 ஓட்டு அவங்க கரெக்டாக இந்த பகுதியில் கொஞ்சம் நல்லாவே கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரக்சர் இருக்குது. அவங்க 18,000 ஓட்டு எடுத்துடுறாங்க. தேமுதிக வந்து அவங்க ஒரு 3000 ஓட்டு அந்த அமமுக தேமுதிக அணியில் எடுத்துடுறாங்க. ஸோ இப்போ பார்லிமெண்ட் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்லிமெண்ட்டில் வந்து இது பெரம்பலூர் கான்ஸ்டிடுவன்சியில் வருது இந்த தொகுதி. ஸோ இதில் வந்து திமுக சார்பாக போட்டியிட்ட அருண் நேரு வந்து அவர் எவ்வளோ எடுக்கிறாருன்னா 53%. அதாவது நம்ம திருச்சியில் பார்க்கும்போது பார்த்தா சராசரி இந்த பார்லிமெண்ட்டில் அவங்க எடுத்தது வந்து 53% எடுக்கிறாங்க. அந்த ஓட்டு இங்கேயும் மெயின்டைன் பண்ணுறாங்க. அதிமுக வேட்பாளர் வந்து அவங்க 17% எடுத்திருக்காங்க. பாரிவேந்தர் என்டிஏல கண்டெஸ்ட் பண்ண வேட்பாளர் வந்து அவங்களும் 17% எடுத்திருக்காங்க. அவங்க இன்ஃபேக்ட் அதிமுகவோட கொஞ்சம் கூடுதலாக ஓட்டு எடுத்திருக்காங்க. நாம் தமிழர் வந்து 20,000 ஓட்டு எடுத்திருப்பாங்க, 9% எடுத்திருக்காங்க. ஸோ இதில் வந்து இப்போ ஃபஸ்ட்டுக்கும் செகண்டுக்குமே இல்லை டிஃப்ரென்ஸே பெருசாக இருக்குது. இப்போ அதிமுக இது இவங்க சேர்ந்தா கூட அந்த 34% எஃபெக்ட் வருமா? ஏன்னா அது 38 எடுத்திருக்காங்க அவங்க இதில் 21இல் பிரியும் போது 34 4 வெளில போகுது, அது அதிமுக உள்ளே வருது. ஸோ அவங்க அந்த ஓட்டு எடுக்க முடியுமா அப்படின்றது தெரியல. ஸோ என்னை பொறுத்தவரை இங்கே வந்து இந்த 53லேருந்து பெருசாக ஒரு இம்பேக்ட் இருக்காது. அவங்க திமுக இந்த தொகுதியில் கம்ஃபர்டபுளாக தான் இருக்காங்க. இப்போ வந்து குன்னம் சட்டமன்ற தொகுதி பார்க்கலாம். குன்னம் சட்டமன்ற தொகுதி வந்து திமுக அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் கண்டெஸ்ட் பண்ணுற தொகுதி. அவர் 2011லேயே இங்கே கண்டெஸ்ட் பண்ணி வச்சிருந்தார். 11ல் கண்டெஸ்ட் பண்ணி வச்சார். 16ல் அதிமுக வெற்றி பெற்றது. 21ல் மீண்டும் அவர் வெற்றி பெற்றார். ஸோ இப்போ இந்த தொகுதி வந்து 2008 டீலிமிட்டேஷன் அப்புறம் தான் உருவாகுது. ஸோ 2011 ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா சிவசங்கர் வந்து 46.8% எடுத்திருக்கிறார். ஸோ அவங்க வந்து தோக்குற எலெக்ஷனில் 45% மாதிரி எடுத்துடுறாரு. தேமுதிக வேட்பாளர் வந்து இப்போ 33% எடுக்கிறாங்க, எதிரில் போட்டிட்டு வர. ஐஜேகேக்கு இங்கே ஒரு 8% வருது. பாஜக ஃபர்ஸ்ட் இங்கே வந்து 2% எடுக்கிறாங்க 2011இல். 2016 சிவசங்கர் கண்டெஸ்ட் பண்ணல, வேற கேண்டிடேட் கொடுக்குறாங்க. அதிமுக சேர்ந்த ஆர்டி ராமச்சந்திரன் வந்து 38% ஓட்டு எடுக்கிறாரு. திமுக வேட்பாளர் துரைராஜ் வந்து 29% எடுக்கிறாரு. பாமக அப்போ இந்த மக்கள் நல கூட்டணி பாமக அப்போ வந்து இந்த மாற்றம் முன்னேற்றம் சொல்லி தனியாக இருந்தாங்களா, அவங்க தனியாக ஒரு 18% எடுத்துறாங்க, 37% எடுக்கிறாங்க. விசிகா வந்து இந்த மக்கள் நல கூட்டணியில் ஷானவாஸ் இப்போ டிபேட்டில் வர்றாரு, அவர் வந்து இங்கே அவர் ஒரு 19,000 ஓட்டு எடுக்கிறாரு, 9% எடுத்துடுறாரு. நாம் தமிழர் இங்கே ஒரு 2000 ஓட்டு கிட்ட எடுக்கிறாங்க. இப்போ வந்து ஐடியலி உங்களுக்கு வந்து அதிமுக 38உம் பாமக 18 சேருமா 56 வரணும். அது வருதா இல்லையான்னு பார்த்தா அதிமுகவுக்கு வந்து ஆர்டி ராமச்சந்திரன் வந்து அதில் பாதி தான் வந்திருக்கு, பாதி கூட வரல, என்ன ஒரு 1/3 தான் வந்திருக்கு, 44 தான் வந்திருக்கு. 54 ரெண்டு 44 தான் வந்திருக்கு. எஸ்.எஸ். சிவசங்கர் வந்து அந்த விசிகா ஓட்டில் எடுத்தது அந்த பாமக 1 இயர் ஓட்டு வந்து பெரும்பகுதிக்கு திமுகவுக்கு வந்து இவர் அங்கே அம்மா இவர் கம்ஃபர்டபுளாக இங்கே இந்த தொகுதியில் ஜெயிச்சிடுறாரு.
நாம் தமிழர் வந்து இங்கே ஒரு 10,000 ஓட்டு கம்மியாக இருக்காரு. அதாவது மினிஸ்டர் தொகுதியில் நாம் தமிழரோட இம்பாக்ட் வந்து அவங்க மற்ற அந்த பகுதியில், அந்த மாவட்டத்தில் மற்ற தொகுதியிலோட கம்பேர் பண்ணும்போது கம்மியாக தான் இருக்குது, with exception of Chennai regions. So இந்த தொகுதியில் நீங்கள் வந்து பார்லிமெண்ட் பார்த்தோன்னா இது வந்து சிதம்பரம் பார்லிமெண்ட் தொகுதியில் வருது. விசிக திரும்ப வந்து பானை சின்னத்தில் நிற்கிற 40% மேலே எடுத்துறாரு. ஸோ பானை சின்னத்திலே 40%னா உதயசூரியனும் இம்பாக்ட் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதிமுகவும் இங்கே கொஞ்சம் 36% எடுத்துடுறாங்க. பாஜகவுக்கு ஒரு 13% இருக்குது. ஸோ இது வந்து 36 + 13 49, 49 அவங்க எடுப்பாங்களா? ஏன்னா அந்த பாமக ஏடிஎம்கே ஓட்டில் இருக்கிற டிரான்ஸ்ஃபரிங் இஷ்யூஸ் இருக்க சொன்னேன், அந்த இஷ்யூஸ் திரும்ப வருமான்றது அது பெரிய இது. இதை தவிர நாம் தமிழர் வந்து கொஞ்சம் ஓட்டு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து இப்போ 13,000 ஓட்டு எடுத்திருக்காங்க, 6% வந்திருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இது கொஞ்சம் கொஞ்சம் டஃப்பான சீட்டாக தான் இருக்குது. பட் ஆனால் திமுகவுக்கும் நிச்சயமாக எட்ஜ் இருக்கு. ஏன்னா அது அதிமுக பிஜேபியில் இருக்க ஓட் ட்ரான்ஸ்ஃபர் இஷ்யூ கொஞ்சம் இருக்கிறதால நான் வந்து இங்கே திமுகவுக்கு இங்கே ஒரு எட்ஜ் நான் கொடுக்குறேன். ஸோ இந்த தொகுதியில் வந்து திமுக கம்ஃபர்டபுளாக இருக்குங்க.
பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 2 சட்டமன்ற தொகுதிகளான பெரம்பலூர், குன்னம் இந்த தொகுதிகளுடைய நிலவரத்தை சொன்னீங்க. அங்கே இரண்டிலுமே ஏறக்குறைய திமுக வெற்றி கூடிய அளவில் தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் குன்னம் வந்து ஒரு 50-50ன்ற மாதிரி தான் இருந்தாலுமே கூட அங்கே திமுகவிற்கு ஒரு எட்ஜி கொடுத்துருக்கீங்க. பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிலவரத்தை சொன்னமைக்கு நன்றி. நம்ம மேலும் ஒரு மாவட்டத்தில் சந்திக்கலாம்.